சரிதான் கொர்றா நில்லுது நில்லுதுல கொர்றா. உனக்கு என்ன பேர்?
இல்ல இல்ல, நான் உங்களை எடுக்கல, நான் எடுத்தேன்.
நாருண்டு உழைச்சு போடும் ராஸ்கல். சரியா? இந்த இதை கொண்டு வேற எங்க வச்சிருக்கோம்.
பெண் உதவி செவிலியர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் archuna பேசியதை தலைகீழாக வீடியோ எடுத்த நபர். கடுப்பான archuna செய்த செயல், வெளிவந்த முழு விவரம், வைரலாகும் காணொளி. பெரும் ஆபத்து வளையத்துக்குள் நாடு, நாட்டின் மேற்பகுதியை வட்டமாக சூழ்ந்த puyal, மக்களுக்கு அவசர செய்தி, இதுவரை பலர் பாதிப்பு. அதிகாலையில் மஹிந்தவுக்கு பேரடி செய்தி, 116 பாதுகாப்பு அதிகாரிகளை தூக்கியது anura அரசாங்கம், ஆபத்தில் mahinda. நள்ளிரவுடன் தளம்பல் நிலையில் பாரிய இரணைமடு குளம், திறக்கப்பட்ட வான் கதவுகள், மக்களே அவதானம். anura அரசிடம் நீதி கோரி ஆர்ப்பாட்டம், தடுக்க வந்த போலீசார் மீது வாழ்வெட்டு, ஆரம்பமானது விசாரணைகள், பரபரப்பாகும் விவகாரம். அனுரவின் திடீர் முடிவு, புறக்கோட்டை அரிசி விற்பனை கடைகளுக்குள் நுழைந்த நுகர்வோர் அதிகார சபையினர், அதிரடியாக கைதான பல வர்த்தகர்கள். நாட்டின் ஏழை மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, அஸ்வெசும பயனாளிகளுக்கு இன்று கொடுப்பனவு. ஜனாதிபதி தலைமையில் செலவு தலைப்பு கலந்துரையாடல், நாட்டின் நேர் வளர்ச்சியை நோக்கி நகரும் திட்டங்கள். anura பதவியேற்ற சில மாதங்களிலேயே நம்பிக்கையில்லா பிரேரணை, சஜித் தரப்பின் அதிரடி முடிவு. யாழில் மர்ம காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 7ஆக உயர்வு, பரபரப்பாகும் விவகாரம். சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வு, அதிரடியாக களத்தில் இறங்கிய போலீசார், காத்திருந்த அதிர்ச்சி. அனுர குமாரவின் இந்திய விஜயத்தின் பொழுது கலந்துரையாடப்பட உள்ள கடற்றொழிலாளர் பிரச்சனை, தமிழ் அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி செய்தி. நுவரெலியாவில் அரிசி மாபியாக்களின் ஆட்டம் அதிகரிப்பு, களமிறக்கப்பட்ட அதிகாரிகள். சாய்ந்தமருது பிரதேச உணவகங்களில் திடீர் பரிசீலனை, பாவனைக்கு உதவாத உணவுகள் கைப்பற்றப்பட்டு அழிப்பு. தமிழ் அரசியல் பரப்பில் திடீர் பரபரப்பு, அடைக்கலநாதனுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் கிளிநொச்சியில் விசேட சந்திப்பு. EPDP அங்கத்தவர்களை இராணுவத்தினராக காட்டிய டக்ளஸ், மஹிந்தவிடம் கோடிக்கணக்கான ஊழல், பொதுவெளியில் கசியவிட்ட நபர். யாழ்ப்பாணம் வைத்தியசாலை ஒன்றில் பணிபுரியும் பாதுகாவலருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ள காணொலி ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. குறித்த காவலர் தன்னை கையடக்க தொலைபேசியில் காணொலி எடுத்ததாக கூறிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் archuna தான் தற்போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்றும் தன்னை சேர் என்று அழைக்குமாறும் கூறி எம்மோடு முரண்பட்டதாக ஊடகங்களுக்கு முன் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் யாழில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் வாயில் காவலர் ஒருவருடன் பாராளுமன்ற உறுப்பினர் முரண்படும் காட்சியொன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் archuna MP தனது முகநூலில் தெரிவிக்கையில், வைத்தியசாலை செக்யூரிட்டி ஒருவர் தான் தற்காலிகமாக இணைக்கப்பட்ட நோயாளர் உதவி செவிலியர்களுடன் கதைத்துக் கொண்டிருந்த போது அவற்றை மெதுவாக வந்து தலைகீழாக தனது தொலைபேசியை வைத்து வீடியோ எடுத்த வண்ணம் இருந்தார். நான் அவர்களுடன் கதைத்துக் கொண்டிருந்தது மற்றும் அங்கே இருந்த பெண் பிள்ளைகள் அனைவரதும் வீடியோ எடுக்கப்பட்டு அவற்றை வைத்தியசாலை நிர்வாகம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பெண் பிள்ளைகளாக அழைத்து அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்படுவதாக இன்றும் எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது என அவர் குறிப்பிட்டார். குறித்த விடயம் இன்று பெரும் பேசு பொருளாக மாறியுள்ள நிலையில் போலீசாரினால் குறித்த விடயம் தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலத்திற்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு கிழக்கின் பல பகுதிகள் கடந்த இரவு முழுவதும் கடுமையான மழை நிலையை எதிர்கொண்டதாகவும் பல குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தற்பொழுது குறித்த புயலானது இலங்கையைச் சுற்றி ஒரு வட்ட வடிவில் பயணத்தில் இருப்பதாக வானிலை அறிக்கை தளங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கடற்கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் கடலுக்குள் கடும் இரைச்சலுடன் பாரிய அலைகளின் தாக்கம் இருப்பதாக அறிய முடிகிறது. ஏற்கனவே ஈரலிப்பான நிலங்கள் நீரை உறிஞ்ச முடியாமல் வெள்ள அனர்த்தத்தை பல இடங்களில் ஏற்படுத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் பாதுகாப்பை நீக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவிக்கின்றார். பொதுஜன பெரமுன கொள்கை மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மனிதவள முகாமைத்துவ பிரதி போலீஸ் மா அதிபரால் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் பாதுகாப்பு பிரிவுக்கு நேற்று கடிதம் மூலம் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் இருந்து 116 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த குழுவில் உயர்தர பாதுகாப்பில் அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் அனைவரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பயங்கரவாதத்தை இல்லாதொழிக்க வழிவகுத்த முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பது மிகவும் பாரதூரமான நிலை என்றும் அவர் தெரிவித்தார். கிளிநொச்சியில் நேற்றைய தினம் மாலை முதல் தொடர்ச்சியான மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வருகிறது. இதனால் வான் பாய்ந்த சிறிய குளங்கள் மீண்டும் வான் பாய ஆரம்பித்துள்ளன. இரணைமடு குளத்தின் 14 வான்கதவுகளில் 2 வான்கதவுகள் 6 இன்ச்சு அளவில் இன்றைய தினம் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தாழ்நில பகுதியில் உள்ள மக்களை தொடர்ந்து அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
பத்திரமுல்ல இசுருபாய முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் பொழுது 3 போலீஸ் உத்தியோகத்தர்களை கூரிய ஆயுதத்தால் வெட்டி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த காயங்கள் ராணுவ புலனாய்வு அதிகாரிகளால் ஏற்படுத்தப்பட்டமைக்கான எந்த தகவலும் வெளியாகவில்லை என போலீஸ் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தலங்கம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருந்தபோதிலும் அன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜராகிய அதிகாரி இவ்வாறு தெரிவித்தாரா என்பது தொடர்பில் பதில் போலீஸ் மாதிபரின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. ஆசிரியர் நியமனம் கோரி கடந்த 2ஆம் தேதி கல்வி அமைச்சுக்கு முன்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர்களை காயப்படுத்தியவர் ராணுவ புலனாய்வு அதிகாரி என தலங்கம போலீசார் கடுவல நீதவான் நீதிமன்றில் அறிவித்ததாக ஊடகங்களில் வெளியான செய்தி தொடர்பில் விளக்கம் அளிக்கும் நோக்கில் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. புறக்கோட்டை 5ஆம் குறுக்கு தெருவில் உள்ள அரிசி மொத்த விற்பனை கடைகளில் நேற்று நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் தொடர் சோதனைகளை மேற்கொண்டனர். அரிசி கையிருப்பு பதுக்கல் உள்ளிட்ட நெறிமுறைகளுக்கு புறம்பாக புகார்கள் வந்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சோதனையின் பொழுது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறி அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த கடை மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விலை குறியீடுகளை காட்சிப்படுத்தாமை, காலாவதியான அரிசி விற்பனை உள்ளிட்ட ஏனைய விதிமீறல்கள் தொடர்பிலும் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அஸ்வெசும பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் டிசம்பர் மாதத்துக்கான கொடுப்பனவு தொகையை இன்று வரவு வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபை இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை முதல் அஸ்வெசும பயனாளிகள் தங்களின் வங்கிக் கணக்குகளிலிருந்து கொடுப்பனவு தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான அமைச்சரவை மட்டத்திலான ஆரம்ப கலந்துரையாடல்கள் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் செலவு தலைப்பின் கீழ் வரவு செலவு திட்ட பரிந்துரைகள் குறித்த கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் கலாநிதி பிரசன்ன குணசேன, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனிதருவன் கொடித்துவக்கு, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத்குமார் நாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் நிதி mahinda ஸ்ரீவர்த்தன, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில சி.கே. பெரேரா உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சபாநாயகர் அசோக சபுமல் ரன்வலவின் கல்வி தகுதியின் நம்பகத்தன்மையை தெளிவுபடுத்த தவறினால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது குறித்து ஆலோசித்து வருவதாக சமகி ஜனபலவேகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவிக்கின்றார். கலாநிதி பட்டத்தை அதிகாரத்தை பெற்று சபாநாயகர் பதவியை பெற்றுக் கொள்ளவே அவர் பயன்படுத்தியதாகவும் இதற்கு இதுவரை உரிய பதிலை அசோக சபுமல் ரன்வல வழங்காதமை சிக்கலாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
யாழ்ப்பாணத்தில் பரவுகின்ற இனம் தெரியாத காய்ச்சலால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளதாக யாழ் வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்தார். ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை உறுதிப்படுத்தினார். உயிரிழந்தோர் 20 முதல் 65 வயதுக்குட்பட்ட காய்ச்சல் மற்றும் சுவாச சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆவர். இந்த நோய் பொதுவாக எலிக்காய்ச்சல் எனப்படும் டெப்லோஸ்பிரோசிஸ் என்று சந்தேகிக்கப்படுவதாக வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவிக்கின்றார். ஆனால் இரத்த மாதிரிகள் மேலதிக ஆய்வுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளதால் உறுதிப்படுத்தல் நிலுவையில் உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். காசல்ட்ரி நீர்த்தேக்கத்துக்கு நீர் வழங்கும் டிக்கோயா ஆற்று பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் மாணிக்கக்கல் அகழ்விற்கு பயன்படுத்தப்பட்ட சில உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் டிக்கோயா வனராஜா தேயிலை தொழிற்சாலைக்கு பின்புறமுள்ள டிக்கோயா ஆற்று பகுதியில் சிலர் சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வதாக கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து ஹட்டன் போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இரத்தினபுரி, கஹவத்தை, பலாங்கொடை, ஹட்டன் மற்றும் டிக்கோயா ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 25 முதல் 40 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட போலீசார் கூறியுள்ளனர். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் பொழுது இந்திய இலங்கை விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் இரண்டு நாட்டு அதிகாரிகளும் அண்மையில் கலந்துரையாடியதாக அவர் குறிப்பிட்டார். இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இரு தரப்பினருக்கும் இடையில் பரஸ்பர புரிந்துணர்வு மிக முக்கியமானது என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடலில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவது நாட்டின் வடபகுதியில் உள்ள மீன்பிடி தொழிலில் குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே இரண்டு தரப்பினரும் இணக்கமான உடனடி தீர்வு காண்பதை தற்போதைய அரசாங்கத்தின் இலக்கு என்றும் கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கையின் கடல் எல்லையை அத்துமீறிச் செல்லும் தமிழக மீனவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை இலங்கை கடற்படையினர் தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தில் அரிசியின் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு விற்பனை செய்த பல வியாபாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட நுகர்வோர் கட்டுப்பாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு நாட்டு அரிசியை விற்பனை செய்த பல வர்த்தகர்களுக்கு எதிராக நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தின் ஊடாக சட்ட நடவடிக்கை எடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் அமல ரத்நாயக்க தெரிவித்தார். நுவரெலியா, நானுஓயா, ரதெல்ல மற்றும் அக்கரப்பத்தனை, ஹோல்புரூக் ஆகிய பகுதிகளில் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த வர்த்தகர்களை கைது செய்வதற்காக குறித்த அதிகாரிகள் நேற்று சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். நுவரெலியா மாவட்டம் முழுவதும் இவ்வாறான சோதனைகள் தொடரும் என தலைவர் அமில ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டார்.
கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் திருமதி சகிலா இஸ்ஸதீன் அவர்களின் வழிகாட்டலில் சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் ஜே மதன் அவர்களின் தலைமையிலான குழுவினர் சாய்ந்தமருது பிரதேச உணவகங்களில் திடீர் பரிசீலனை செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கமைய சாய்ந்தமருது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட உணவகங்களில் திடீர் பரிசீலனை செய்யப்பட்டது. இதில் உணவகங்கள், வெதுப்பகங்கள், மரக்கறி, மீன் விற்பனை நிலையங்கள், பலசரக்கு கடைகள், ஸ்வீட் கடைகள் என்பன பரிசீலிக்கப்பட்டன. இதன்பொழுது பழுதடைந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டதுடன் சில நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்வரும் காலங்களில் உணவு சுகாதாரம் மீதான நமது கண்காணிப்பு தொடரும் என்பதுடன் இறுக்கமான சட்ட நடைமுறைகள் மேற்கொள்ளப்படும். இந்நடவடிக்கைகளில் பொது சுகாதார பரிசோதகர்கள் ஈடுபட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் நேற்றைய தினம் இரவு கிளிநொச்சியில் அவசர சந்திப்பொன்று இடம்பெற்றது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அங்கத்தவர்களை இராணுவ வீரர்களாக அடையாளப்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவிடம் கோடிக்கணக்கான பணத்தை முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பெற்றுக் கொண்டதாக அந்த கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சுப்பையா பொன்னையா தெரிவித்துள்ளார்.
இல்ல நான் ஒன்றுமே எடுக்கல.
நீ வீடியோ எடுத்த கொண்டு வந்து போனே கொண்டு போனா கொண்டு வா.
போன் பாவிக்கிற போன் ஐயா.
நீ மெம்பர் எம்பி நீ வீடியோ எடுத்த நீ நில்லு போயிடலாம்.
நான் இல்ல இல்ல நான் பாக்க இது எங்கட பர்சனல் போன்.
போற போற அடிப்பேன் போலீஸுக்கு. நீ அடிப்பேன் போடு போன நீ நீ எங்கேயும் போயிடலாம்.
சரிதான். இல்ல இல்ல நீ எடுக்க. இல்ல நான் தர மாட்டேன். நான் Security incharge, செக்யூரிட்டி இன்சார்ஜ் ஐயா.
அது சரிதான். போறா நில்லுது நில்லுதுல சரியா?
இதே டைம் விட்டு நாங்க வந்து செக்யூரிட்டி இன்சார்ஜ் ஹாஸ்பிட்டலா?
போன்ல வீடியோ எடுத்த நீ. இல்ல இல்ல நீ போன்ல வீடியோ எடுத்த நீ. போற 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 அடி அடி இந்த போன வேண்டு போன வேண்டு.
இல்ல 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 ஓ இல்ல இல்ல போன்ல நாங்க ஒன்றுமே இல்ல.
ஏய் நீ நில்லு இப்ப.
இதுல வேணும்னா போலீஸ் கூப்பிடுங்க.
நீ ஒன்றும் டிலீட் பண்ணினா போயிடலாம். போற போற அடிப்பேன் நான் டிஏஜி அடிக்கிறேன்.
இல்ல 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 நாங்க பண்ண
போற இங்க வா. இந்த கூத்துல சேட்டோட இல்ல சரியா?
இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல நாங்க ஹாஸ்பிட்டலா பாரு நாங்கள் அப்படி இல்ல இல்ல நாங்க அப்படி வடிக்கல.
இங்க வா. நீங்க தான் ஆக்களுக்கெல்லாம் அடிச்சு இதுல பெரிய பிரச்சனை நடந்தது. விடமாட்டேன். ஏய் நில்ல பண்ணி இதுல நில்லு, இதுல நில்லு. நீ என்ன பேர் உனக்கு?
ஓ ஓ நாங்க ஹாஸ்பிட்டலா நிக்கிறோம்.
உனக்கு என்ன பேர் உனக்கு?
ஹாஸ்பிட்டலா நிக்கிறோம்.
உனக்கு என்ன பேர்?
இல்ல இல்ல எங்கட ஹெல்த் இன்சார்ஜ் கவர்னர் இல்ல இல்ல ஹெல்த் இன்சார்ஜ் உங்களோட
பொறா. உனக்கு என்ன பேர்? உனக்கு என்ன பேர்? பேரை சொல்லு. எடு வீடியோ வாங்க. இதுல நில்லு, இதுல நில்லு, நீ இதுல நில்லு. ஒரு போயெல்லாம் டிலீட் பண்ணிடலாம். சரி போற போற நான் அடிக்க வேண்டிய போற போற. அப்ப நில்லு நில்லு.
நாங்க போகல. நான் ஹாஸ்பிட்டல் ஐயா. இங்க நான் ஹாஸ்பிட்டல் விட்டு அங்கால போகல.
நீ போயல. அதே இந்த வீடியோ எடுத்தேன்னு நில்லு.
அது சரிதானே?
இங்க வா. வீடியோ எடுத்தேன்னு நில்லு. உனக்கு நான் போலீஸ் அடிக்கிறேன். போட்டு
வேற
வீடியோ எடுங்க. அது என்ன டிலீட் பண்ணாலும் பிரச்சனை வருமா? சேட்டே வர்றியே. பாரு வேற யாரோடையும் வச்சு கொள்ளணுமா? வீடியோ எடுத்து என்ன மற்ற மாதிரி மொக்கம் வச்சு எந்திரி கொண்டா போனா நீ போனை தந்துட்டு வீடியோ டிலீட் பண்ணிட்டா தப்பிடுவாய்.
செக்யூரிட்டி இல்லையா ஐயா? நான் செக்யூரிட்டி நீங்க
நீ செக்யூரிட்டிக்கு இந்த வீடியோ எடுக்கலாம் என்ன சரியா? உனக்கு தெரியுமா நான்
நான் உங்களை எடுக்கல. நான் எடுத்தல.
சரியா? இந்த இதை கொண்டு வேற எங்க வச்சுக்கணும்.
அப்படி கைகாட்டி கைக்கல. சரிதான். இது ஹாஸ்பிட்டல்.
நீ போகலாம். நீ இதுல போற போற 119 வீடியோ எடுக்கிறது ஆக்களை மிரட்டிட்டு வந்து ஷர்ட் எல்லாம் வேற யாரையும் வச்சுக்கொள்ளணும். ஹலோ நான் டாக்டர் அருணா அதை பார்த்து சொல்லுங்க.
මෙතන පොඩි සිද්ධියක් වෙලා තියෙනවා. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මේ ජැෆ්නා හොස්පිටල් එකේ ජයිකා බිල්ඩින් එකේ ඉස්සරහා මම වීඩියෝ කරනවා දැක්කම දර්ශන කරනවා. මට මේ වන්දන ඉක්මනට ගහන්න මේ ජැෆ්නා පොලිසියෙන් කියලා මේ එක්කෙනෙක් ස්පොට් එක යවන්න මෙතන. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් ආ ඩොක්ටර් රාමනාഥන්. ඩොක්ටර් රාමනාഥන් archuna. ඔව්. ස්පොට් එක යවන්න කියන්න බෑ ඉක්මනට. මේ මම ඩොක්ටර් රාමනාഥන් කියලා මෙම්බර් ඔෆ් පාර්ලිමේන්ට්. මේ ටීචින් හොස්පිටල් එකේ ඉස්සරහා ටීචින් හොස්පිටල් එකේ ඉස්සරහා මට කම්ප්ලේන් එකක් ආවා මේ වැඩ කරන ළමයිට දර්ශන කරනවා ඒගොල්ලෝ. ඔව් ජැෆ්නා ටීචින් හොස්පිටල් එකේ ඉස්සරහා. හරිද? එතකොට මම මේක බලන්න ආවා. එතකොට සිකියුරිටි ගාඩ් කෙනෙක් මාව වීඩියෝ කරලා දර්ශන කරනවා. ඉක්මනට පොලිසිය යවන්න කියන්න මෙතන. ඔව් ජැෆ්නා ටීචින් හොස්පිටල් එකේ ජයිකා බිල්ඩින් එකේ ඉස්සරහා ජයිකා බිල්ඩින් එකේ කිව්වොත් තේරෙනවා කට්ටියට. ඔව් ඔව්. இங்க அடிக்கிற கூட்டுவலால தான் ஜனம் இருக்கிற ஒரு சனம் வர பயப்படும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள. நான் மாத்திரம் ஆயிடாது. கொஞ்சம் விடு, நீ எடு வீடியோ. விட்டு விட்டு விட்டு. நீயா அந்த வீடியோ கார்டு டிலீட் பண்ணி போயிட்டேன்னா உனக்கு சேஃப். சரியா? இங்க வா. இங்க வா, இங்க வா. வெளியே வா, ஹனி தர கொண்டு. இது சைட். அதான் வீடியோ திருப்பி திருப்பி எடுங்க, திருப்பி எடுங்க. ஹலோ.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செயலாளர் திரு செல்வராஜா கஜேந்திரன் மற்ற எங்களுடைய இணைய உறுப்பினர்களோடும் வந்து நாங்கள் ஒரு சந்திப்பொன்றை மேற்கொண்டோம். விசேஷமாக அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வர உத்தேசித்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே அதுவும் அந்த அரசியலமைப்பு ஒரு ஐக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியலமைப்பாக பகிரங்கமாக வந்து அறிவித்திருக்கின்ற சூழலில் அந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் வந்து எப்படி எதிர்நோக்கப் போகின்றோம் என்ற விடயம் சம்பந்தமாகவும் தமிழ் தேசிய மக்களுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய நிலைப்பாடு எவ்வகையாக இருக்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினோம். அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றதைப் போல திரு அடைக்கலநாதன் அவர்களுக்கு தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை மையப்படுத்தி நாங்கள் இந்த காய் நகர்த்தலை நடத்த வேணும் என்ற விடயத்தை நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வகையில் அவரிடம் அந்த தீர்வு யோசனையுடைய ஒரு பிரதியையும் வழங்கி மேலதிகமாக புது வருஷம் தொடங்கினதுக்கு பிற்பாடு நாங்கள் மீளவும் கூடி இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய யோசனைகளை ஆழமாக ஆராய்வதற்கு நாங்கள் இணங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே திரு ஸ்ரீதரன் அவர்களோடு இந்த விடயம் தொடர்பாக பேசி நாங்கள் மேலதிகமான நடவடிக்கை புது வருஷத்திலே வந்து மேற்கொள்வதற்கு நாங்கள் யோசிச்சிருக்கின்றோம். அந்த சந்திப்பு பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை ஆழமாக ஆராய்வதற்கான அந்த சந்திப்பிலே தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்ற சிவில் சமூக தலைவர்களையும் உள்வாங்கி மேலதிகமாக இந்த விடயத்திலே வேறு யார் உள்வாங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் இந்த வருகின்ற ஒரு சில நாட்களோடு திரு ஸ்ரீதரன் அவர்களோடும் பேசி நாங்கள் முடிவெடுப்போம்.
இப்போ என்னென்னு கேட்டால், நான் இந்த மீடியாவில் சம்மந்தமாக கதைக்க வந்தது இது டக்ளஸ் தேவானந்த பிரச்சனையாக. என் பேர் வந்து முழு பேர் வந்து சுப்பையா பொன்னையா சதானு தான் சொன்னால் தான் தெரியும் கட்சி பேர். இது சம்பந்தமாக நாங்கள் இவ்வளோ காலம் இதோடு இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது. இவையில் அரசாங்கம் இவையில பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை தெரியப்படுத்துறேன்னு கேட்டால், இப்போ அரசாங்கம் மாறின பிறகு இவையில் இந்த எலெக்ஷனெல்லாம் தோற்ற பிறகு இப்போ இவையால் ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும். இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவித்தா நல்லம்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான். அப்போ இவையில் எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே, முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே mahinda காலத்தில். இப்போ வேலை எங்களுக்கு கொடுத்தது வந்து 10,000, 15,000, 8,000, 9,000 இப்படி ஆகல் பார்த்து பார்த்து தான் கொடுத்தவ. அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் இவையில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்துற வரைக்கும் மாதாந்தம் 3,000 ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேமிப்புன்னு சொன்னால் அந்த இபிஎஃப் பிடிஎஃப் மாதிரி ஒரு சம்மந்தம் தான் இவையில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அவர் சொன்னாங்களே அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுன்ட்டு. இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்தேன் நான். இவையில் எந்த இதுக்குமே அந்த இதுகளுக்கு காசுகள் ஒன்றும் போட்டபடி இல்லை. இப்போ அதோட நாங்கள் பேசாம விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்தேன். திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான். இப்போ இவையில் ஊழல்கள் கணக்கான பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இப்போ இதில் தெரியப்படுத்த விரும்பவில்லை. நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
இல்லை, நீங்கள் ஆரம்பத்தில் இதே இடத்துல ப்ரெஸ் மீட் வழங்கும் போது இந்த போலீஸ் திணைக்களம் எல்லாம் போய் முறையிட்டது, அது எந்த அளவில் இருக்கு அந்த விசாரணை?
ஓ, 2015 போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸில் போய் தான் நான் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குது. அப்போ அதை பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்த வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்க இல்லை. 2015 2016 மாதத்துக்கு 2 மாதம் 2 மாதத்துக்கு ஒருக்கா வந்து இங்கே வந்து வாக்குமூலம் கொடுத்து வந்து போய் கொண்டு தான் இருந்தேன். ஆனால் அவைகளுக்கு அதுக்கு டக்ளஸ் தேவானந்துக்குரிய எந்த இதுவுமே எடுக்க இல்லை. திருப்பி இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முதல்லையும் போனான். போன பிறகு அவையில் சொன்னால் யாழ்ப்பாணத்தில் போய் பார்க்க சொல்லி இபிஎஃப் பிடிஎஃப் சம்மந்தமாக பார்க்க சொன்னால் இங்கேயும் இல்லை, கொழும்புலேயும் இல்லை, இவையில் அதுக்குரிய காசு வெயில் போட்டும் இல்லை. இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு வழியை தான் தெரியுது. வேலையோட இருந்த ஆட்கள் இந்த வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லாமல். அதில் அதே மாதிரி தான் நானும் ஒரு ஆள் தான். நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் 18 19 வருஷம் இருந்தால் 90ஆம் ஆண்டு தீவிப்பதி பிடிக்கிற காலத்திலேருந்து யாழ்ப்பாணத்தை சிறிது வரைக்கும் இருந்தேன் நான். அப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கேட்ட பிரச்சனைகள்ல ரெண்டு ஒரு ஆட்களையும் ஆட்கள் இல்லாமல் ஆக்கின ஆட்கள் தான் இந்த டக்ளஸ். அப்போ இந்த முறையாச்சு இந்த இதுகள் வெளியில் இது தெரியப்படுத்துகிறபடியால் ஏதாச்சும் ஒரு நல்ல ஒன்று இது ஒன்று கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது சம்மந்தம் கதைச்சு நீங்களா போய் கதைச்சு
நீங்கள்
சம்மந்தமாண்டு
உங்களோட இது சம்மந்தம்
பிபிவிடி உங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கு தான் அனுப்பிய.
ஆமாம் ஆமாம். அதெல்லாம் போய் நான் அறிஞ்சு பார்த்தேன்னா இவையில் அந்த இதுமாக போட்டதாக இல்லை. கொழும்புலையும் பார்த்தேன்னா யாழ்ப்பாணத்துலையும் பார்த்தேன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல அவை சொல்லினா அவர் ஐயாவுக்கு எதிர்ப்பாய நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு. அப்போ இதுவும் அவையில் ஆக்கள் தான். மனித உரிமையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையும் கொடுத்து இந்த மாதிரிக்குள்ளே எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டரையும் கொடுத்தேன் நான். அப்போ அங்கே சைன் பண்ணி இருக்குது கொப்பியில். அவையிலும் அந்த இதை வந்து அந்த கடிதத்தை கொண்டு வந்து இவர்கிட்டே கொடுத்து போட்டாங்க டக்ளஸ்ட்டு. அங்கே கொழும்பு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்டவொன்னே சொன்னாலும் அப்படி ஆளை எங்களுக்கு தெரியாதுண்டு. ஏன்னா அவருக்கும் வந்து வேல் தானே வீடு எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது. அந்த இதால் வந்து அவரோட பக்கம் தான் அவரும் வேலை செஞ்சது. சரியான இதுக்கு அவர் வேலை செய்யலை.
இல்லை, இவர் என்ன சொன்னார் உங்களோட இது சம்பந்தம்? இது பேரோட காய்ச்சல் இல்லையே தனிப்பட்ட?
டக்ளஸோட காய்க்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே. கதைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் கால் பண்ணால் போன ஆன்சரும் இல்லை. நீ ம் இல்லை இல்லை, நான் போகலை, நானும் போகல.
நேரடியாக போய் கதைச்ச மாதிரி இருக்கீங்க, நேரடியாக கதைச்ச மாதிரி.
அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கால் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை. அதாவது தவராசாவுக்கும் தெரியும், முழு பிரச்சனையும் தவராசாவுக்கு தெரியும். தவராசாவும் வேலில் உண்டு மாதிரி ராசமாணிக்கம்னு சொல்லி கொழும்புல இருக்கிறார்.
இவையெல்லாம் இந்த பாதுகாப்பு மினிஸ்ட்ரி இதுக்குள்ளால எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவையெல்லாம் அந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இவ்வளோ இவ்வளவு, இன்னென்ன பேர் வழிக்கு இவ்வளவு காசுன்ட்டு. இப்போ நான் தான் கூடுதலாக வாங்கினது வந்து 17,000 ரூபாய்க்கு மேலே வேண்டியிருந்ததே இல்லை. மாதம் 17,000. ஆரம்பத்தில் நான் வாங்கினது 50 ரூபா. ரணசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கைட்ஸில் இருக்கக்குள்ளே கொடுத்த சம்பளம் வந்து 50 ரூபா. அது இந்த கல்யாணம் முடிச்ச ஆட்களுக்கு கொடுத்தது 1500 ரூபா.
இதில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கு?
அது ஒரு 200-300 பேர் ஓடிக்கிட்டு இருந்தோம் கைட்ஸில் நாங்கள் இருக்கக்குள்ள. இன்றைக்கு அரைவாசி பேர் இல்லை, அரைவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் செத்தது கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி உள்ளவங்க வெளிநாட்டுக்கு போனவங்க உழைச்சி கொண்டு போனவங்க போனது தான். நாங்கள் இது உழைக்கிறோம்னு சொல்லி நாங்கள் வரையில்லை தானே.
ஒருத்தருக்கும் அதில் இபிஎஃப் இல்லையே.
இல்லை இல்லை, யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை, எடுத்ததும் இல்லை. அது சம்மந்தமாக ஒன்றுமே போட இல்லை. மற்றது வந்து இவர்கள் இப்போ என்னென்று கேட்டால் ஒரு ஆளுக்கு வந்து ஆக கூட நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் mahinda காலத்துலெல்லாம் 65,000 70,000 அந்த ஒவ்வொரு பதவிகளை பொறுத்து, சோல்ஜருக்கு எவ்வளவு, அதிகாரிக்கு எவ்வளவு, அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் எடுபட்டுருக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் எடுபட்டுருக்கு. எல்லாம் வெயில் எடுத்தது தான். ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள் நான் அன்னைக்கே இல்லை இங்கே இருக்கும்னு சொல்லி எல்லாம் வெளிநாடு வெளியே தான் இருக்கும், இந்தியாவில் வச்சுருக்க மாட்டேன். சரி, வேறு என்ன கேட்குறீங்க?
இப்போ இது சம்மந்தமாக ஒரு முறைப்பாட்டில் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க போலீஸார்?
இப்போ முறைப்பாட்டில் சொல்லியிருக்கேன்னு கேட்டால் அவையில் பெருசாக இப்போ எந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அது இன்னும் தொடங்க இல்லை. இனி ஏதாச்சும் இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும். போலீஸால் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க, இல்லாட்டி அதுக்கு திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க. கேஸை போட்டாலும் யாழ்ப்பாண போலீஸில் வந்து கொடுத்தால் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. கொண்டு கொழும்பு இருந்தபடியே தான், இல்லைன்னு சொன்னால் வவுனியா தான். இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிறது பாதுகாப்பு பிரச்சனை. அது சம்மந்தமாக போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள நான் சொல்லுவேன் இதான் பிரச்சனைன்ட்டு. இப்போ அவைகள்ட்ட ஆயுதம் இல்லைன்னு இல்லை, ஆயுதம் இருக்குது, அவையில் நினச்ச எதுவும் செய்யலாம்.
சரிதான் பொறா நில்லுது நில்லுதுல பொறா. உனக்கு என்ன பேர்?
இல்ல இல்ல, நான் உங்களை எடுக்கல, நான் எடுத்தா
நாருண்டு உழைச்சி போடும் ராஸ்கல். சரியா? இந்த இதை கொண்டு வேற எங்க வச்சிருக்கோம்.
பெண் உதவி செவிலியர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் archuna பேசியதை தலைகீழாக வீடியோ எடுத்த நபர். கடுப்பான archuna செய்த செயல், வெளிவந்த முழு விவரம், வைரலாகும் காணொளி. பெரும் ஆபத்து வளையத்துக்குள் நாடு, நாட்டின் மேற்பகுதியை வட்டமாக சூழ்ந்த puyal, மக்களுக்கு அவசர செய்தி, இதுவரை பலர் பாதிப்பு.
அதிகாலையில் மஹிந்தவுக்கு பேரடி செய்தி. 116 பாதுகாப்பு அதிகாரிகளை தூக்கியது அனுர அரசாங்கம். ஆபத்தில் mahinda. நள்ளிரவுடன் தளம்பல் நிலையில் பாரிய இரணைமடு குளம், திறக்கப்பட்ட வான் கதவுகள், மக்களை அவதானம். அனுர அரசிடம் நீதி கோரி ஆர்ப்பாட்டம், தடுக்க வந்த போலீசார் மீது வாழ்வெட்டு, ஆரம்பமானது விசாரணைகள், பரபரப்பாகும் விவகாரம். அனுரவின் திடீர் முடிவு, புறக்கோட்டை அரிசி விற்பனை கடைகளுக்குள் நுழைந்த நுகர்வோர் அதிகார சபையினர், அதிரடியாக கைதான பல வர்த்தகர்கள். நாட்டின் ஏழை மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, அஸ்வெசும பயனாளிகளுக்கு இன்று கொடுப்பனவு. ஜனாதிபதி தலைமையில் செலவு தலைப்பு கலந்துரையாடல், நாட்டின் நேர் வளர்ச்சியை நோக்கி நகரும் திட்டங்கள். அனுர பதவியேற்ற சில மாதங்களிலேயே நம்பிக்கையில்லா பிரேரணை, சஜித் தரப்பின் அதிரடி முடிவு. ஜாலில் மர்ம காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 7ஆக உயர்வு, பரபரப்பாகும் விவகாரம். சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வு, அதிரடியாக களத்தில் இறங்கிய போலீசார், காத்திருந்த அதிர்ச்சி. அனுர குமாரவின் இந்திய விஜயத்தின் பொழுது கலந்துரையாடப்படவுள்ள கடற்றொழிலாளர் பிரச்சனை, தமிழ் அமைச்சர் வெளியிட்ட மகிழ்ச்சி செய்தி. நுவரெலியாவில் அரிசி மாபியாக்களின் ஆட்டம் அதிகரிப்பு, களமிறக்கப்பட்ட அதிகாரிகள். சாய்ந்தமருது பிரதேச உணவகங்களில் திடீர் பரிசீலனை, பாவனைக்கு உதவாத உணவுகள் கைப்பற்றப்பட்டு அழிப்பு. தமிழ் அரசியல் பரப்பில் திடீர் பரபரப்பு, அடைக்கலநாதனுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் கிளிநொச்சியில் விசேட சந்திப்பு. EPDP அங்கத்தவர்களை இராணுவத்தினராக காட்டிய டக்ளஸ், மஹிந்தவிடம் கோடிக்கணக்கான ஊழல், பொதுவெளியில் கசியவிட்ட நபர்.